ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வர வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் Latha Boopathi. Sorry friends, health show, அதனால தான் இவ்வளோ லாங் பிரேக் எடுத்தாச்சு. இல்லைன்னா இவ்வளோ நாள் எடுத்திருக்க மாட்டேன். என்னால் இன்ஃபார்மும் பண்ண முடியல, எல்லோரும் மன்னிச்சிருங்க. சரி வாங்க இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். பேபி, உனக்கு ஜெர்மனி பிடிச்சிருக்கா? ம், ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு நிமிஷம் இரு. ஹலோ அண்ணா, சொல்லுங்கள். ராமு அண்ணா பேசுகிறாங்க. நாங்கள் நல்லா இருக்கோண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் தம்பி. பையன் எப்படி இருக்கான்? அவனா நல்லா இருக்கான், தூங்கிட்டு இருக்கான். தியா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எல்லாரும் நல்லா இருக்கோம். சரி சரிண்ணா, ஏதாவது அமௌண்ட் வேணும்னா சொல்லுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். சரி தம்பி. சரி, பார்த்து இருந்து பத்திரமா இருந்துக்கோங்க. நான் இருந்துக்கிறேன் கண்ணு, நீங்கள் பத்திரமா இருங்க. அங்கே புது இடம் வேற. சரி, நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிக்கொண்டு ஃபோனை வைக்கவும், ராமோண்ணா நம்மளை நினச்சி ரொம்ப பயப்படுறாரு. ஏன் என்னாச்சு விக்ரம்? புதுசாக நம்ம வந்திருக்கோம்ல, இங்கே இடம் புதுசு இல்லை, அதனால தான் அவர் ரொம்ப பயப்படுறாரு. சரி தூங்கலாம், டைம் ஆயிடுச்சு என்று கூறிக்கொண்டு இருவரும் தூங்க ஆரம்பித்தனர். அடுத்த நாள் குழந்தையை ஸ்கூல் அனுப்பிவிட்டு இருவரும் வெளியில் புறப்பட்டனர். தியா ரெடியாகி வந்து நிற்கவும், ஏய் என்னடி இது, புடவை கட்டியிருக்க? பின்ன நான் எப்பவும் புடவை தானே கட்டுவேன், இது என்ன இந்தியான்னு நினச்சிட்டு இருக்கியா? இப்படியே வெளியே வந்தேன்னு நினச்சிக்கோ, எல்லாரும் உன்னை ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. பார்த்துட்டு போகிறாங்க விக்ரம். சரி உனக்கு சொன்னால் புரியாது, வா இப்படியே கூட்டிகிட்டு போகிறேன், அப்போ தெரியும் உனக்கு என்று கூறிக்கொண்டு தியாவை கூட்டிக் கொண்டு வெளியில் சென்றதும் போறவர்கள் எல்லாரும் தியாவை மேலும் கீழும் பார்த்தனர். தியாவோ பயத்தில் விக்ரமின் கையை இறுக பற்றி கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். விக்ரமிற்கோ சிரிப்பு தாங்க முடியவில்லை. ஐயோ விக்ரம், எதுக்கு சிரிக்கிறீங்க? ஒன்றும் இல்லடி, அவங்க சிரிக்கிறது கூட எனக்கு பெருசாக தெரியல, நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா தான் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ப்ளீஸ் வாங்க வீட்டுக்கு போயிடலாம், வா முதல்ல நேராக பர்ச்சேஸ் பண்ண போவோம். என்னது? வா சொல்கிறேன் என்று கூட்டி சென்று வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் மற்றும் தியாவிற்கு தேவையான மாடர்ன் ட்ரெஸ் அனைத்தும் வாங்கி கொடுத்தான். இரவில் அணிந்து கொள்ள நைட் ட்ரெஸ் அனைத்தும் வாங்கி தந்தான். வீட்டிற்கு வந்ததும் அந்த துணிகளை ஒவ்வொன்றாக போட்டு பார்த்து கொண்டிருந்தாள். விக்ரம், இது என்ன ட்ரெஸ் விக்ரம், முட்டிக்கு மேலே இருக்கு, கண்டிப்பாக நான்லாம் இதை போடவே மாட்டேன். அடி பாவி, நம்மளோட இந்தியன் காசுக்கு 15,000 தெரியுமா? ஐயோ இவ்வளோ விலையா? ஆமாம், இங்கே எல்லாமே காஸ்ட்லி தான். அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ட்ரெஸ்ஸை எப்படி போடுறது? ஒரே கூச்சமாக இருக்குது விக்ரம். வேற வழி இல்லடி, போட்டு பழகு, போக போக சரியாயிரும். எங்க இந்த ட்ரெஸ் போட்டுட்டு வா பார்க்கலாம். எதுக்கு? போட்டுட்டு வா சொல்கிறேன் என்றதும் அந்த துணியை போட்டு வந்து விக்ரம் முன் நிற்கவும் அவ்வளோ அழகாக இருந்தாள். பின்னர் ட்ரெஸ்ஸை கீழே இழுத்து இழுத்து விட்டு நின்று கொண்டிருந்ததை பார்த்த அவனுக்கு சிரிப்பு தான் வந்தது.
பின்னர் எழுந்து சென்று தியாவிடம் நெருங்கி செல்கையில், ப்ளீஸ் கிட்ட வராதீங்க, நான் அப்படிதான் வருவேன், ஐயோ வேண்டாம் ப்ளீஸ் என்றதும் தியாவின் அருகினில் சென்று விக்ரமோ தியாவை இழுத்தணைத்து இதழில் இதை வைத்து சுவைத்தான். பின்னர் தியாவோ விக்ரமிடமிருந்து தட்டு தடுமாறி போராடி அவனிடம் இருந்து தப்பித்தாள். பின்னர் விக்ரமோ நமட்டு சிரிப்பு சிரித்துவிட்டு சோஃபாவில் சென்று அமர்ந்தான். பின்னர் தியா தன் ஆடைகளை மாற்றிவிட்டு ரூமை விட்டு வெளிவரவும் மறுபடியும் தியாவை பார்த்து சிரித்து கொண்டே இருந்தான் விக்ரம். ஐயோ சிரிக்காதீங்க ப்ளீஸ், நீ அப்படி சொல்ல சொல்லதாண்டி எனக்கு சிரிப்பு வந்துக்கிட்டே இருக்கு, போங்க நான் வெளியாவது போறேன் என்று கூறிக்கொண்டே வெளியில் சென்றாள். ஒரு நிமிஷம் இரு தியா என்று விக்ரமும் பின்னாடியே சென்றான். அவளோ வீட்டின் வெளியில் வந்து நின்று கொண்டு வேடிக்கை பார்த்தாள். ஆனால் அங்கே ஒரு ஈ காக்கா கூட இல்லை. என்ன விக்ரம், நாம் வந்து இங்கே 1.5 மாதம் ஆக போகுது, இது நாள் வரையிலும் பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியல. இங்கெல்லாம் அப்படிதான், நம்ம ஊர் மாதிரியெல்லாம் கிடையாது, எல்லாரும் வேலைக்கு போயிடுவாங்க, பிஸி லைஃப் இங்கெல்லாம். நம்ம சைடு இருக்கிற மாதிரி ஜாலியாக ஈவினிங் ஆனால் உட்காந்து நியாயம் பேசிகிட்டு இருப்பாங்களே அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே வீட்டில் யார் இருக்காங்கன்னு கூட தெரியல, இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியலை. எல்லாருமே வீட்டில் ஆள் இருக்காங்க. எதை வச்சு சொல்கிறீங்க? எல்லா வீட்டுக்கு வெளியே ஒரு கூடை மாதிரி இருக்குல்ல? ஆமாம், அதை வச்சு தான். ஏன்னா அதில் தான் அவங்க ஆர்டர் பண்ணுற எல்லா பொருளும் அதில் வந்து வச்சுட்டு போவாங்க. பால், நியூஸ் பேப்பர் எல்லாமே. ஓ புரியுது புரியுது. சரி வா உள்ளே போகலாம் என்று இருவரும் உள்ளே செல்லும்போது யாரோ ஒருத்தர் குரல் கேட்க திரும்பி பார்த்தனர். ஹாய், நீங்கள் தமிழா? ஆமாம். ஓகே, I am Shivani என்று அந்த பெண் தியாவிடம் கை நீட்டவும் தியாவும் கை கொடுத்தாள். நாங்கள் இங்கே தான், உங்கள் பக்கத்து ஃப்ளாட் தான். ஓ அப்படிங்களா? எஸ், நான் உங்களை அடிக்கடி பார்த்துருக்கேன். வெளியே வந்து தனியாக நின்றுட்டு இருப்பீங்க, அப்போல்லாம் பார்ப்பேன். நானும் பேசலாம் பேசலான்னு ட்ரை பண்ணி இப்போதான் அதுக்கு நேரம் வந்திருக்கு. நீங்கள் ஒர்க்குக்கு போகிறீங்களா? இல்லைங்க, நான் வீட்டில் தான் இருக்கேன். ஓகே ஓகே, நானும் அப்படி தாங்க, வீட்டில் தான் இருக்கேன். ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக வாங்க வீட்டுக்கு. சரி ஓகே, கிளம்புறேன் என்று அப்பெண் கிளம்பவும் இவர்கள் இருவரும் உள்ளே வந்தனர். உள்ளே வந்ததும் விக்ரம் தியாவிடம், பரவாயில்லையே, உனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டாங்க போல. அதான் பாருங்களேன் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் யாருமே பேசுறதுக்கு இங்கே கிடைக்கலன்னு. சரி, இனிமேல் மேடமாக கையிலே பிடிக்க முடியாது. அப்படியெல்லாம் இல்லைங்க. சரி தியா, நீ பாரு, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் என்று கூறிக்கொண்டு படுத்து உறங்கினான் விக்ரம். தியா வீட்டில் உள்ள வேலைகளை எல்லாம் பரபரப்பாக செய்து கொண்டிருந்தாள். அப்போது காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டதும் கதவை திறந்த அவளோ அங்கே சிவானி ஹாய் என்று கூறிக்கொண்டே நின்றிருந்தாள். ஹாய், வாங்க உள்ள வாங்க, ஏன் அங்கே நின்றுட்டீங்க? வரேன் என்று கூறிக்கொண்டு உள்ளே நுழைந்த சிவானியை சோஃபாவில் அமர வைத்து குடிக்க காஃபி போட்டு வந்து கொடுத்தாள் தியா. அப்புறம் உங்களுக்கு ஜெர்மனி எல்லாம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குங்க என்றதும், ஆமாம் நான் எப்படி தமிழ்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க? நான் எப்படி உங்களை கண்டுபிடிச்சேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க என்றதும், ஐயோ நிஜமா எனக்கு தெரியலையே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்று சிவானி கூறவும், தியா சிரித்து கொண்டே எனக்கு தெரியல நீங்களே சொல்லுங்க என்றதும், வேற என்ன நீங்க உடுத்திருக்க சாரியை வைத்துதான் என்றதும் தியாவிற்கோ சிரிப்பு வந்தது. ஆமாம் உங்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ் போட பிடிக்காதா? பிடிக்காதுங்க. வேற வழி இல்லை, நீங்கள் பழகிதான் ஆகணும். இங்கெல்லாம் வயசான பாட்டிங்க கூட ஸ்லீவ்லெஸ் ஸ்கர்ட் தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்களே பார்த்து இருப்பீங்கல்ல வெளியே போகிறப்ப? ஆமாம் பார்த்துருக்கேன் என்றதும் சிவானி சிரித்து கொண்டே, அப்புறம் அப்புறம் என்ன, போட்டு பழகிக்கோங்க. சாரி கட்டுவதால் தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன நம்மள ஒரு ஏதோ விசித்திரமான ஒரு உலகத்திலிருந்து வந்த மாதிரி இங்கே இருப்பாங்கல்ல, இங்கே இருக்கிறவங்க எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. நாம் தனியாக தெரிவோம், அதனால தான் என்றாள். உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? எனக்கு ஒரே ஒரு பையன்தான், பேர் கிஷோர். இங்கே வந்து தான் எல்கேஜி சேர்த்துருக்கோம். ஓ அப்படியா, ஓகே ஓகே. உங்களுக்கு குழந்தைங்க? சாரிங்க, எங்களுக்கு இன்னும் குழந்தைங்க இல்லை. மேரேஜ் ஆகி 2 வருஷம் ஆகுது. ஐயோ சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க நான் கேட்டதுக்கு. பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது? ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்க்குறீங்களா? பார்த்துட்டு தான் இருக்கோம். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. ஆனால் ஏன் எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயம் எங்களால் கண்டுபிடிக்கவே முடியலை. என் ஹஸ்பண்டு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. காசுக்கெல்லாம் எந்த ஒரு பஞ்சமும் இல்லைங்க. குழந்தை இல்லாத ஒரே குறைதான் என்று கூறிக்கொண்டே அப்பெண்ணின் கண்கள் குளமாகின. அதை பார்த்ததும் தியாவிற்கு மனது ரொம்ப வலித்தது. அழாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும், நம்பிக்கையோடு காத்திருங்க என்று ஆறுதல் வார்த்தைகளை அள்ளி தெளித்தாள் தியா. அவ்வார்த்தைகளை கேட்ட சிவானிக்கு மனது லேசானது. சாப்பிட்டீங்களா இல்லையா? இன்னும் இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும் என்றதும், ஒரு நிமிஷம் இருங்க வரேன் என்று கூறிக்கொண்டு தியா நேராக சமையல் கட்டிற்கு சென்று சிவானிக்கு உணவு எடுத்து கொண்டு வந்து சாப்பிட கொடுக்கவும், வேண்டாம் தியா, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன், பரவாயில்ல சாப்பிடுங்க என்றதும் அதை வாங்கி வயிறார சாப்பிட்டாள் சிவானி. சாப்பிட்டு கொண்டிருந்த சிவானியும் திடீரென அளவும், அச்சோ ஏன் அலறீங்க, இந்தாங்க ஃபர்ஸ்ட் தண்ணி குடிங்க. என்னாச்சு சிவானி, நல்லா தானே இருந்தீங்க, ஏன் என்று தியா கேட்கவும், கடவுள் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய தண்டனையாக தனிமையை நினச்சேன். ஆனால் இப்போது அதே கடவுள் எனக்கு இவ்வளோ பெரிய நல்ல ஒரு உறவு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத நினைக்கிறப்ப மனசுக்கு ஹாப்பியாக இருக்குதியா. ஹாப்பியாக இருக்குல்ல, அப்புறம் அழக்கூடாது. கண்ணத்தோட உனக்கு லோன்லியாக ஃபீல் பண்ணால் உடனே நான் வீட்டில் தான் இருக்கேன், நீ என் வீட்டுக்கு வா, நான் இருக்கிறப்போ நீ எதுக்கும் கவலைப்படாத என்று கூறவும் சிவானிக்கோ மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. சரிதியா, நான் கிளம்புறேன் என்று கூறிக்கொண்டு சிவானி தன் வீட்டிற்கு விடை பெற்றாள். சிறிது நேரம் கழித்து கண் விழித்த விக்ரமும், தியா என்ன பண்ணிட்டு இருக்க, தூங்கலையா நீ? இல்லை விக்ரம். அப்புறம் இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த? சிவானி வந்தாங்க, பேசிட்டு இருந்தேன். பாருடா, இனிமே உனக்கு நேரம் போகிறதே தெரியாதே. ஆமாம் தானே? ஆமாம் விக்ரம், ஆனால் அவங்க ரொம்ப பாவம் அழுதாங்க. ஏன் என்னாச்சு? அவங்களுக்கு குழந்தை இல்லை.
அது இல்லாத தனிமையாக இருக்காங்கன்னு ஃபீல் பண்ணுறாங்க விக்ரம். அடடா, சரி கொஞ்சம் அவங்களுக்கு ஆறுதலாக இரு. அதான் சொன்னேன் ஃப்ரீயாக இருக்கப்ப வாங்க வீட்டுக்கு அப்படின்னு. ஓகே, நீ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுதியா. எங்கே விக்ரம், இப்போவே டைம் பாருங்க, 5 o'clock ஆயிடுச்சு. இப்போ இருந்தே நைட்டுக்கு டின்னர் ஆரம்பித்தாதான் சரியாக இருக்கும் என்றாள். அப்போது நீ கொஞ்சம் உட்கார், நான் வரேன் என்று கூறிக்கொண்டு நேராக கிச்சனுள் நுழைந்த விக்ரமும் தியாவிற்கு பருக ஸ்ட்ராங்காக டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தான். விக்ரம், இது என்னது? ஏன் பார்த்தா தெரியலையா? டீ தான். ஐயோ, நான் அதை கேட்கல. பின்ன நீங்கள் ஏன் டீ போட்டுட்டு வந்தீங்கன்னு தான் கேட்டேன். ஏன் என் பொண்டாட்டிக்கு நான் போட்டு தரக்கூடாதா என்று கூறவும் தியாவிற்கோ சிரிப்பு வந்தது. சரி பார்த்து குடி, சிரிச்சுக்கிட்டே குடிச்சு பொறை எரிக்க போகுது என்று சிரித்தான். ஈவினிங் ஆனதும் ஃபோன் கால் அடிக்க தியா எடுத்து பேசினாள். அப்போது சிவானி, தியா ஃப்ரீயாக இருந்தால் என் வீட்டுக்கு வாயேன். கண்டிப்பாக வரேன் சிவானி என்று கூறிக்கொண்டு விக்ரமிடம் சொல்லிவிட்டு சிவானி வீட்டிற்கு கிளம்பினாள். அங்கே சென்ற இருவரும் நன்றாக பேசிக்கொண்டு பொழுதை கழித்தனர். அப்பொழுது சிவானியின் கணவர் அங்கே வரவும் தியா எழுந்து நிற்க, உட்காருங்க உட்காருங்க என்று கூறிக்கொண்டு நேராக ரூமுக்குள் சென்று விட்டார். பின்னர் அவர் ரூமிலிருந்து சிவானி என்று சத்தமிடவும் ஒரு நிமிஷம் என்று கூறிக்கொண்டு சிவானி தன் கணவர் இருக்கும் அறைக்குள் நுழைந்தாள். உனக்கு எத்தனை தடவை சொல்றது, என்னோட துணியை துவைக்கிறப்ப செக் பண்ணிட்டு போடுன்னு சொல்லியிருக்கல்ல, இங்கே பார், முக்கியமான சீட்டு எவ்வளோ க்ரஷ் ஆயிடுச்சு பாரு. சாரிங்க, இனிமேல் இப்படி நடக்காம பார்த்துக்கிறேன் என்றதும், இதோட எத்தனை தடவை உங்கள்கிட்ட சொல்றது, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, முதல்ல வெளியே போ என்று கூறவும் டல்லாக வெளிவந்த சிவானியும் தியாவை பார்த்ததும் சிரித்து கொண்டே அவள் அருகில் வந்து அமர்ந்தாள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தியாவிற்கு மனது ரொம்ப கஷ்டமானது. என்னாச்சு சிவானி, ஏதாவது பிரச்சனையா என்றதும், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நாங்கள் அப்படிதான் அடிக்கடி சின்ன சின்ன ஃபைட்டு போட்டுக்குவோம், அப்புறம் சேர்ந்துக்குவோம், வாழ்க்கைனா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க வேண்டியது தானே என்று கூறவும் தியா தலையசைத்தாள். இவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது சிவானி என்று கூறிக்கொண்டு வெளிவந்த அவரது கணவரோ, போதும், எவ்வளோ நேரம் தான் பேசிட்டு இருப்ப, எனக்கு பசிக்குது, ஏதாவது செஞ்சு கொடு என்று வீட்டில் மூன்றாவது நபர் ஒருத்தர் இருக்கிறாங்க என்பதை கூட கண்டு கொள்ளாமல் கோபமாக கத்தவும் அதை கேட்ட தியாவிற்கு ஐயோ என்றானது. சரி சிவானி பாரு, மறுபடியும் ஃப்ரீயாக இருந்தால் பேசலாம் என்று கூறிக்கொண்டு வெளியில் புறப்பட்டாள் தியா. அப்போது சிவானி தன் கணவரிடம், என்னங்க இப்படிதான் ஒருத்தர் இருக்கிறப்ப பிஹேவ் பண்ணுவீங்களா என்று கூறவும், இப்போ நான் என்ன தப்பாக பேசிட்டேன், எனக்கு தப்பாக தெரியல, அவங்க தப்பாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பாக முடியாது, எடுத்துக்கிட்டுமே அவங்களால நமக்கு என்ன வரப்போகுது என்று கூறவும் அதை கேட்டுக்கொண்டே நடந்து கொண்டிருந்த தியாவிற்கு மனது ரொம்ப வலித்தது. வீட்டிற்கு சென்று கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த தியாவின் முகத்தை பார்த்த விக்ரமோ, ஏன் தியா முகம் ரொம்ப வாடி போயிருக்கு? ஒன்றும் இல்லைங்க, இல்லையே, சம்திங் ராங். என்னது உண்மையை சொல்லு என்றதும், சிவானியோட வீட்டுக்காரர் ரொம்ப டெரர் போல. எதை வச்சு சொல்கிற? நான் இருக்கிறப்பயே அவளை அப்படி திட்டுறாரு, நான் இல்லாதப்ப எப்படியெல்லாம் அவளை டார்ச்சர் பண்ணுவார், பாவம் சிவானி என்று கூறிக்கொண்டு விக்ரமின் அருகில் போய் அமரவும், என்ன தியா சொல்கிற, நிஜமாவா? ஆமா விக்ரம், பாவம் அவ என்று சோகமாக கூறிக்கொண்டிருந்தாள். சரி, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, பார்த்துக்கலாம், ஃப்ரீயாக விடு என்று தியாவை விக்ரம் ஆறுதல் படுத்தினான். பின்னர் இரவானதும் வெளியில் நின்று சிவானியை பற்றி நினைத்து கொண்டிருந்த தியாவிற்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. அங்கே நின்று கொண்டே சிவானியின் ஃப்ளாட்டை எட்டி பார்த்தாள். அப்பொழுது அவர்கள் வீட்டில் மின் விளக்குகள் எரிந்து கொண்டிருப்பதை பார்த்த அவள் இன்னமும் தூங்கல போல என்று எண்ணிக்கொண்டே நின்றிருந்தாள். பின்னர் ரொம்ப நேரமானதும் வீட்டிற்கு உள்ளே சென்ற அவளுக்கு காத்திருந்ததோ மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னவென்றால் டேபிள் மீது மதுபாட்டில் மற்றும் கிளாஸ் இருந்ததை பார்த்து அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னது விக்ரம் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பார் போல என்று பயந்து கொண்டே பெட்ரூமுக்குள் நுழையவும், பேபி செல்லம் எங்கே போன என்று தியாவை பார்த்து விக்ரம் கேட்கவும், ஏன் விக்ரம் இப்படி பண்ணுறீங்க? உங்களை ட்ரிங்க்ஸ் பண்ண வேண்டாம்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது, ஏன் சொல்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க? என்ன பேபி நான் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன்னா? லூஸு மாதிரி புலராத, நீ என் பக்கத்தில் இருக்கிறப்ப நான் எதுக்கு போதையை தேடி போகிறேன் என்று சம்பந்தமில்லாமல் பதில் கூறிக்கொண்டிருந்த விக்ரமை எப்படியோ தூங்க வைத்து விடலாம், இப்போ இவர்கிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு, காலையில் பேசிக்கலாம் என்று விக்ரமை படுத்து உறங்கச் சொன்னாள். ஆனால் விக்ரமோ படுக்க மறுத்துவிட்டு, நீ என் பக்கத்தில் படுத்தாதான் நான் தூங்குவேன் என்று ஒரு சிறு பிள்ளையைப் போல அடம் பிடித்தான். பின்னர் சரி படுங்க என்று விக்ரமின் பக்கத்தில் படுத்த தியாவை இறுக கட்டி அணைத்து முத்தத்தை பரிசளித்தான். பின்னர் விக்ரமோ அவளின் மார்பின் மேலே படுத்து அப்படியே உறங்கி போனான். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்த ஸ்டோரி வந்து இன்னும் கொண்டு போகலாமா இல்லை இதோட இன்னும் ஒரு 2-3 பார்ட்ஸ்லேயே முடிச்சிடலாமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் வந்து இந்த ஸ்டோரியை வந்து நான் கொண்டு போகலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இது வளவலன்னு போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் சொல்கிறத பொறுத்து நான் மறுபடியும் போஸ்ட் பண்ணுறேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் கொடுக்குறேன். அதில் நீங்கள் எந்தளவு ஓட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இந்த ஸ்டோரி வந்து நான் எந்த அளவுக்கு கொண்டு போகலாம், இல்லை அதை முடிச்சுட்டு நியூ ஸ்டோரி ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறத உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இனிமேல் கண்டிப்பாக தொடர்ந்து ஸ்டோரி வரும். தயவுசெய்து மன்னிச்சிடுங்க இவ்வளோ நாள் டிலே ஆனதுக்கு. Okay okay, bye.